மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும்.
நான் மொத மொத அவங்கள மீட் பண்ணது அந்த ஷோல தான் நான் மீட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் எந்த வீடியோஸுமே அவங்களோடது பார்த்ததில்ல. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னா, அதுக்கு காரணமும் அந்த தம்பி தான். அந்த தம்பி எனக்கு குடுத்த ஒரு லைஃப் தான் இது. அவங்க என்கிட்ட அந்த கான்வர்சேஷன் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த வீடியோல தான் எனக்கு ஒரு இது கிடைச்சது. அதுக்கு காரணம் அந்த தம்பி தான். ஆனா இன்னைக்கு அந்த தம்பி இல்லன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருந்துச்சு. ரியலி அந்த பையன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு டேலண்டான பையன் தான். என்கிட்ட வம்புக்கு இழுத்தான் தான். நான் இல்லன்னு சொல்ல மாட்டேன். அதே நேரத்துல ஒரு சிரிக்காதவங்கள கொண்டு அவங்க கிட்ட விட்டா கூட, அவங்களோட வீடியோஸ் பார்த்தா சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு தம்பி தான். இன்னொன்னு என்னன்னா, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. இன்னைக்கு தான் நான் எல்லாம் விசாரிக்கும் போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கல்யாணம் முடிஞ்சு 1 வருஷம் தான் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவங்களோட ஆயுசு காலம் வந்து இந்த அளவுக்குன்னு தான் கடவுள் எழுதியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதுல தேவையில்லாம என்ன வந்து அதுல டேக் பண்றது வந்து எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. YouTubeலயும் சரி, Facebookல கூட கமெண்ட்ஸ்ல வந்து உன்கிட்ட சண்டை போட்டான்ல அந்த பையன் செத்து போயிட்டான். உன்கிட்ட சண்டை போட்டான்ல அந்த பையன் செத்து போயிட்டான். அதெல்லாம் என்ன ஒரு வார்த்தை? என்கிட்ட சண்டை போட்டதுனால அவங்க போயிருவாங்களா? இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் என்ன தெரியுமா கமெண்ட் போட்டிருந்தாங்க? ராகுல் கிட்டி அந்த தம்பி இறந்ததுக்கு பதிலா நீ இறந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன வார்த்தை? சரி, அவங்க தான் ஒருத்தங்க இப்படி கமெண்ட் பண்றாங்க. அதுக்கு லைக் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கம். அதுக்கு ரிப்ளை பாத்தீங்கன்னா ஆமா ஜாமி போடுறதுக்கு எக்கச்சக்க கூட்டம். இப்படிதான் அடுத்தவங்களோட இறப்புல குளிர் காயறதுக்கு மக்கள் இருக்காங்க. உன்னாலதான் அவன் செத்தான், உன்னாலதான் அப்படி ஆச்சு, அப்படி இப்படின்னு. நான் அந்த பையனை அந்த ஷோக்கு அப்புறம் நான் பார்த்ததும் இல்ல, பேசுனது கூட இல்ல.
உங்களோட நிறைய வீடியோஸ் வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. பட் இப்போ நீங்க ரீசெண்டா இன்னில இருந்து வைரல் ஆயிட்டு இருக்க வீடியோ நீங்க பாத்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ வந்து நம்ம ராகுல் டிக்கி வந்து ஆக்சிடென்டால இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அதுக்கு அதிகாரப்பூர்வமாவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட பேசியிருந்தாங்க. அது வைரல் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய வீடியோ ஒரு பக்கம் வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க அவர் கூட பேசினதா இருக்கட்டும், அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எப்படி இருந்தது உங்களுக்கு முதல்ல?
எனக்கு நிஜமாவே ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா யாருக்குமே இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசு, வாழ வேண்டிய வயசு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அவங்க வந்து நான் மொத மொத அவங்கள மீட் பண்ணது அந்த ஷோல தான் நான் மீட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் எந்த வீடியோஸுமே அவங்களோடது பார்த்ததில்ல. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமும் அந்த தம்பி தான். இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்கிட்ட அந்த கான்வர்சேஷன் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த வீடியோல தான் எனக்கு ஒரு இது கிடைச்சது. அதுக்கு காரணம் அந்த தம்பி தான். ஆனா இன்னைக்கு அந்த தம்பி இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருந்துச்சு. நிறைய பேர் என்னோட கமெண்ட்ஸ்லயே கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு நீங்க வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணாம நம்ம போடக்கூடாதுல்ல. ஏன்னா காலையிலேயே எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அதை டேக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க என்ன.
நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்படுறேன். யாருக்கும் இந்த மாரியான ஒரு நிலைமைகள் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ரியலி அந்த பையன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு டேலண்டான பையன் தான். என்கிட்ட வம்புக்கு இழுத்தான் தான். நான் இல்லன்னு சொல்ல மாட்டேன். அதே நேரத்துல ஒரு சிரிக்காதவங்கள கொண்டு அவங்க கிட்ட விட்டா கூட, அவங்களோட வீடியோஸ் பார்த்தா சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு தம்பி தான். அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அவங்கள பார்த்ததும் இல்ல, நான் பேசினதும் இல்ல. ஏதோ 1, 2 வீடியோக்கள் வரும்போது நான் பார்த்துக்கிடுவேன். இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் இரு
பட் அந்த ஷோக்கு அப்புறமா உங்களுக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏதாவது உருவாச்சுங்களா? இல்ல அவரை பத்தி ஏதாவது விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
இல்ல, இல்ல. ஏன்னா வந்து அப்ப வந்து அவங்க வந்து ரொம்ப பெரிய பீக்ல இருந்தாங்க. இப்பவும் அவங்க நல்ல பீக்ல தான் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது அவங்களோட ஷெட்யூலா இருக்கட்டும், அவங்களுக்கு ரொம்ப பிஸியா எல்லாம் இருக்கும். நான் வந்து அவங்க கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ப மெயின்டெயின் பண்ணதில்ல. ஏன்னா அந்த ஷோலயே அந்த
எப்போது அந்த பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சதா?
இல்ல எதுவுமே பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அந்த ஷோல மட்டும் தான் பேசியிருந்ததே தவிர, அந்த ஷோலயும் அந்த ஒரு ஆர்கியுமென்ட் தானே தவிர, அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு கான்டாக்ட்டோ, ஒரு பேச்சுகளோ இல்ல. அவங்களுக்கும் என்கிட்ட பேசுறதுக்கான சூழ்நிலை அமையல. நானும் அவங்ககிட்ட பேசுறதுக்கான சந்தர்ப்பம் வந்து அமையல. ஆனா இன்னைக்கு அவங்க இல்லன்னு சொல்லும்போது அது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா நெறைய நேரங்கள்ல நானே எனக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ பார்த்து கொஞ்சம் டிப்ரஷன் ஆகும்போது, அவங்களோட வீடியோஸ் வந்து நான் பார்ப்பேன் பார்த்துக்கோங்க.
பட் அது உண்மையாவே ரொம்ப பெரிய விஷயம் நீங்க சொல்றது வந்து. என்னை கிண்டல் பண்ணியிருந்தாலும் நான் அதை பெருசா ஒரு ஒரு கோபமாவோ எதுவும் எடுத்துக்காம நீங்க இவ்ளோ நார்மலா எடுத்துக்கிறது அது பெரிய விஷயம் தான். பட் அந்த டைம்ல நீங்க அதை எப்படி சமாளிச்சீங்க?
அந்த டைம் எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சமாளிக்கிறத விடவும், அந்த தம்பி எனக்கு குடுத்த ஒரு லைஃப் தான் இது. ஏன்னா, அந்த தம்பி என்கிட்ட வம்புக்கு வரல, இல்லன்னா என்ன வம்பு இழுக்கல, ஒரு ஆர்கியுமென்ட்க்கு அவங்க என்ன வந்து ஸ்டிமுலேட் பண்ணல அப்படின்னா, என்னோட ஒரு பெர்ஃபார்ம் வந்து அந்த இடத்துல கிடைச்சிருக்காது. அந்த பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சதுனால தான் இன்னைக்கு வந்து நான் வந்து நெறைய பேருக்கு பிளாக்கி ஸ்டாரா தெரியிறேன். ஆனா நான் பிளாக்கி ஸ்டாரா தெரியறதுக்கு காரணமே வந்து அந்த ராகுல் கிட்டிங்கிற அந்த தம்பி தான். நான் அத வந்து அப்படிதான் பார்க்கிறேன். முதல்ல எனக்கு கொஞ்சம் சண்டைக்கு வரும்போது கொஞ்சம் எரிச்சல், ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் தானே எல்லாருக்கும் உள்ளது மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனா அத வந்து இவ்ளோ தூரத்துக்கு ஒரு வைரல் ஆகி, அத வந்து நம்ம அத ரியலைஸ் பண்ணும்போது, இதுக்காகத்தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்டேன் பாத்துக்கோங்க.
ஆனா அவருக்கு திருமணமாயி ஒரு வருஷம் தான் ஆகுது அப்படின்னு அந்த விஷயங்கள் எல்லாம் கேள்விப்படும் போது அது உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துது சுரேஷ்?
எவ்ளோ ஒரு கஷ்டம் தெரியுமா? அத மாதிரி வந்து ஒரு அது வந்து சொல்ல முடியாதுங்க அதெல்லாம் வார்த்தைகளால. ஏன்னா வந்து நம்ம 1000 பேர் உட்கார்ந்துட்டு 1000 நம்ம பேசலாம். அவங்களோட வலி வேதனைய வந்து நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் பண்ணியோ, நம்ம வந்து அவங்களோட 4 வீடியோஸ் பார்த்தோ அவங்களோட லைஃப பத்தி சொல்ல முடியாது. இன்னொன்னு என்னன்னா, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. இன்னைக்கு தான் நான் எல்லாம் விசாரிக்கும் போதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கல்யாணம் முடிஞ்சு 1 வருஷம் தான் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப கஷ்டமான ஒரு நான் பாக்குறேன். ஆனா யாருக்கும் இந்த மாதிரி நிலைமைகள் வரக்கூடாது.
ஆனா இப்போ வைரல் ஆகக்கூடிய வீடியோஸ்ல உங்களை வந்து டேக் பண்ணும்போது அது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு என்ன சொல்றது, இருப்பதும் இறப்பதும் அந்த இறைவனோட கையிலங்கிற மாதிரி விதி முடிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா வந்து என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவங்களோட ஆயுசு காலம் வந்து இந்த அளவுக்குன்னு தான் கடவுள் எழுதியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதுல தேவையில்லாம என்ன வந்து அதுல டேக் பண்றது வந்து எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய டேக் வருது. நிறைய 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 ஏன் யூடியூப்லயும் சரி, Facebookல கூட கமெண்ட்ஸ்ல வந்து உன்கிட்ட சண்டை போட்டான்ல அந்த பையன் செத்து போயிட்டான், உன்கிட்ட சண்டை போட்டான்ல அந்த பையன் செத்து போயிட்டான். அதெல்லாம் என்ன ஒரு வார்த்தை? என்கிட்ட சண்டை போட்டதுனால அவங்க போயிருவாங்களா? அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்கோங்க. அப்படி இல்ல நம்ம யாரையுமே கணிக்கவும் முடியாது, யாரையும் சொல்லவும் முடியாது. இப்ப அவங்க என்கிட்ட சண்டைக்கு வந்ததுனாலயோ இல்லைன்னா வந்து நான் அவங்க கிட்ட சண்டைக்கு போனதுனாலயோ ஏதாவது ஆயிருமா? எதுவும் ஆகாது. அப்படியே கோவத்துல 4 வார்த்தைகள் நம்ம திட்டியிருந்தா கூட அது அன்னையோட முடிஞ்சதே தவிர, அடுத்த நேரம் அவங்கள வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு மூவ் பண்ணக்கூடிய கேரக்டர் நான் கிடையாது. இன்னைக்கு என்ன திட்டினாங்கன்னா நான் அடுத்த நாளே நான் மறந்துடுவேன். ஆனா இவங்க ஏன் இப்படி என்ன போட்டு டேக் பண்ணி அந்த வீடியோவும் மறுபடியும் அதை ஏன் வைரல் பண்றாங்கன்னு எனக்கு தெரியலங்க.
பட் அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னா, இல்ல அது எதையுமே அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
அந்த மாதிரி ஆட்களுக்கு
ஆனா பண்ணாதீங்கன்னு சொல்லும் போதுதான் அவங்க இன்னும் கொஞ்சம் பண்ணுவாங்க. அது இவங்கள இந்த மக்களோட ஒரு ஒரு மனநிலை. பண்ணாதன்னு சொன்னாதான் அதை பண்ணுவாங்க. இப்ப நீங்க இந்த வீடியோ போடுறீங்களா என்னமோ பாருங்க, இன்னமும் இன்னும் கூட கொஞ்சம் திட்டுவாங்க பாருங்க. சம்பந்தமே இல்லாம என்ன திட்டுவாங்க.
பட் இப்போ நீங்க சொன்ன மாதிரி சம்பந்தமே இல்லாம உங்களை ஏன் திட்டணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குல்ல. நான் என்னடா பண்ணேன்?
அதுதான் எனக்கும் தெரியல. இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் என்ன தெரியுமா கமெண்ட் போட்டிருந்தாங்க, ராகுல் கிட்டி அந்த தம்பி இறந்ததுக்கு பதிலா நீ இறந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன வார்த்தை?
ம்.
நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அதுல ஒரு கமெண்ட் பண்ணிருக்காங்க. சரி, அவங்க தான் ஒருத்தங்க இப்படி கமெண்ட் பண்றாங்க, அதுக்கு லைக் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கம், அதுக்கு ரிப்ளை பாத்தீங்கன்னா ஆமா ஜாமி போடுறதுக்கு எக்கச்சக்க கூட்டம். இப்படிதான் அடுத்தவங்களோட இறப்புல குளிர் காயறதுக்கு மக்கள் இருக்காங்க. இதே அவங்கவுங்க வீட்டுல எல்லாம் நடந்தாலோ இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டுல உள்ளவங்களும் இப்படி சொன்னாலும் அவங்க என்ன எப்படி இருக்கும்?
ம்.
நம்மளும் ஒரு சோசியல் மீடியால இருந்தாலும் நம்மளும் ஒரு காமன் பீப்புள் தானே.
எவ்ளோ ஒரு Correct, correct.
Feelings வந்து எல்லாருக்குமே சேம் தானே. ஏதோ இந்த பப்ளிசிட்டி வந்து ஏதோ ஒரு விதத்துல எனக்கு வந்துருச்சு.
கண்டிப்பா.
ம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
இன்னொருத்தரோட இறப்புல நம்மள வந்து ஒரு ஒரு பொருள.
இவங்க குளிர் காயிறாங்க. குளிர் காய்ஞ்சி, உன்னால தான் அவன் செத்தான்.
ம்.
உன்னால தான் அப்படி ஆச்சு. அப்படி இப்படின்னு. நான் அந்த பையன அந்த ஷோக்கு அப்புறம் நான் பார்த்ததும் இல்ல, பேசினது கூட இல்ல.
ஆனா வந்து இப்ப அவர் இறந்துட்டாரு. நாம வந்து நம்மளால முடிஞ்சது வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல தான் நம்மளால பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஆனா உங்க சார்புல இருந்து நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும். இந்த சொசைட்டிக்கும் சரி, அவருக்கும் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையுமே வந்து எந்த வீடியோலயுமே வந்து கோவமா திட்டுங்க, வசைபாடுங்க, சாவுன்னு யாரையுமே சொல்லாதீங்க. ஒருத்தங்கள சாவ சொல்றதுக்கும் யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க சண்டை போட்டுட்டாங்க, நீ விட்ட சாபத்தினால தான் அவன் செத்துட்டான். அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி பார்த்தா இந்த உலகத்துல யாருமே என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. சோ அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. சண்டை போட்டாலுமே அது அந்த நேரத்தோட மறந்து போயிரணும். அதையே மைண்ட்ல வச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, சுத்தக்கூடாது. அதே மாதிரி சம்மந்தமே இல்லாம இன்னொருத்தங்கள அதுல புடிச்சு கோத்து விடாதுங்கன்னு சொல்றேன். அந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அது ஏதோ ஒரு விதிவசத்தால அப்படி ஆயிருக்கு. அதுல என்ன புடிச்சு கொண்டு எதுக்கு விடணுங்கிறது தான் என் கொஸ்டின். எனக்கு அவனுக்கும் ஆர்குமெண்ட் வந்து, அதே மாதிரி நெறைய பேர் கூட ஆர்குமெண்ட் வந்து. ஆனா அவங்கள எல்லாம் அவங்க கோத்து விடவே இல்ல. என்ன மட்டும் சும்மா கோத்து விட்டே இருக்காங்க. எனக்கு பிரைவேட்டாவே மெசேஜ் நெறைய வந்து கிடக்கு. அதுல திட்டுறவங்களும் இருக்காங்க. நீ வந்து அந்த பையனுக்கா அந்த ஏதோ ஒண்ணு நீ விட்ட சாபத்தினால தான் அந்த பையன் செத்து போயிட்டான். இதெல்லாம் எதுக்கு? நான் சாபம் விட்டு சாவற அளவுக்கா நான் இருக்கேன்.
உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள இந்த வீடியோ மூலமா நீங்க சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் வந்து அந்த ராகுல் டிக்கி அந்த தம்பி இறந்ததுக்கு ஆழ்ந்த இரங்கல தெரிவிச்சுக்கிறேங்க. ஆனா அவன மாதிரி ஒரு அவங்கள வருத்திக்கிட்டு அடுத்தவங்கள சந்தோஷப்பட வைக்கக்கூடிய ஒரு எத்தனையோ பேரோ வந்து அந்த பையனோட வீடியோ மூலமா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா அவனுக்கு இப்படி ஒரு இது அமைஞ்சிட்டுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா தாங்க இருக்கு. நான் மட்டும் இல்ல, என்னோட ஃபாலோவரா இருக்கட்டும், நலம் விரும்பிகளா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், அவனோட வீடியோ பார்த்து சிரிச்சவங்களா இருக்கட்டும், நீங்க எல்லாருமே அந்த தம்பியோட ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கோங்க. அதத்தான் நான் சொல்லுவேன்.
ஆனா அதுக்கு காரணம் நீங்க அப்படின்றத சொல்லாம இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்ல.
ஆமா. அதுதான் கொஞ்சம் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் அதுதான் பாத்துக்கோங்க. அதுக்கும் நான் என்ன செய்வேங்க?
ம்.
நானே ஒரு பாவம். நான் என் போக்குல என் வேலை உண்டுன்னு இருக்கேன். இன்னைக்கு காலையில இருந்து ஒரு மியா மியா பூனைன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா, கமெண்ட்ஸ் அவ்ளோமே இந்த கமெண்ட்ஸ் தான் பாத்துக்கோங்க. அது ஏன் தான் இவங்க இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க எப்ப திருந்துவாங்கன்னு எனக்கு தெரியல.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
எனக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்களும் வந்து அந்த பையனுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சு ஒரு வீடியோ போடுங்க. சரியா?
Thank you, thank you.